தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஜனவரி ஆறாம் தேதி முதல் கால வரையற்ற வேலை நிறுத்த போராட்டம் நடத்தப்படும் என்று ஜாக்டோஜியோவின் ஒருங்கிணைப்பாளர் பாஸ்கரன் எச்சரித்துள்ளார். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், அரசு துறைகளில் காலியாக உள்ள நான்கு லட்சம் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மாநிலம் முழுவதும் இன்று உண்ணாவிரத போராட்டங்களை Jactto Geo நடத்தியது. சென்னை எழிலகம் வளாகத்தில் Jactto Geo ஒருங்கிணைப்பாளர் பாஸ்கரன் தலைமையில் நடந்த போராட்டத்தில் ஏராளமானோர் பங்கேற்றனர். இந்நிலையில் நடத்தப்பட்டு வரும் போராட்டம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய பாஸ்கரன், இன்றைய உண்ணாவிரத போராட்டத்தில் அதிகமான ஊழியர்கள் பங்கேற்கவில்லை என்றாலும் கூட ஜனவரி ஆறாம் தேதி முதல் நடைபெறவுள்ள காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டம் எழுச்சியுடன் நடைபெறும் என்று எச்சரித்தார். மேலும் அரசின் சக்கரத்தை முடக்கும் வகையில் போராட்டம் நடத்தப்படும் என்றும் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை வேலைநிறுத்த போராட்டம் ஓயாது என்று பாஸ்கரன் எச்சரித்துள்ளார். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் ஓய்வூதியங்களுக்காக மட்டும் தமிழ்நாடு அரசு நாற்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்று ஒன்பது கோடி ரூபாயை செலவிட்டு வருகிறது. சிஏஜி தரவு மற்றும் பணியாளர் எண்களின் அடிப்படையில் பார்க்கும்போது பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தினால் நீண்ட கால செலவாக ஆண்டுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாயும் குறுகிய கால செலவாக ஐந்தாயிரம் முதல் பத்தாயிரம் கோடி ரூபாய் வரை செலவாகும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. மேலும் வரும் மார்ச் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள் தமிழ்நாட்டின் நிலுவைக் கடன் ஒன்பது புள்ளி இரண்டு ஒன்பது லட்சம் கோடியாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ள நிலையில் மாநிலத்தின் டெப்ட் டு ஜிஎஸ்டிபி விகிதம் இருபத்தி ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு சதவீதமாக உள்ளது. ஏற்கனவே பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதற்கு அதிக நிதி தேவைப்படுவதால் அதை அமல்படுத்த முடியாது என்று முன்னாள் நிதியமைச்சர் P T R Palanivel Thiagarajan திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். மேலும் வெறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தின் மொத்த கடன் ஒன்பது புள்ளி இரண்டு ஒன்பது லட்சம் கோடியாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ள நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை தமிழக அரசு எவ்வாறு அமல்படுத்த முடியும் என்று கேள்வி எழுந்துள்ளது.